அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மகா கந்த சஷ்டி நாள். எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான சூரசம்ஹார நிகழ்வு இன்னைக்கு நடக்க போதுங்க. இன்றைய நாளில் முருகப்பெருமானை வேண்டி நம்ம என்ன வரங்கள் கேட்டாலும் நிச்சயம் கிடைக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்ம இன்னைக்கு ஏற்றுகின்ற தீப வழிபாடுகளாக இருக்கட்டும், சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாத்துக்கும் அதீத பலன்கள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த கந்தசஷ்டி நாள் அன்னைக்கு கந்தசஷ்டியுடைய கவசம், அதுவும் திருச்செந்தூருடைய கவசம் வந்து யார் ஒருத்தங்க நம்ம வந்து சொல்லி வழிபடுறோமோ நிச்சயமாக வேண்டிய வரங்களை வேண்டியபடியே வேலவன் தருவான்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட கந்தசஷ்டி கவசமானது நமக்கு ஒரு முறை சொன்னாலே அவ்வளவு பலன்கள் கிடைக்கும். 36 முறை இன்றைய நாள் நம்ம சொன்னால் நமக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? நம்முடைய தீராத வினைகள் முதல்ல தீர ஆரம்பிக்கும். முருகனுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். 16 முறை சொன்னாலே முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு வடிவத்தில் வந்து நமக்கு அருள் புரிவாருங்கிறது ஆன்றோர்களுடைய வாக்கு. அப்படிப்பட்ட இந்த கந்தசஷ்டி கவசத்தை 36 முறை நம்ம படித்தோன்னா நமக்கு மிகப்பெரிய சக்தி நிச்சயமாக கிடைக்குங்கிறது பெரியவர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஒரு கந்தசஷ்டியுடைய கவசத்தை, அதுவும் கந்தசஷ்டி விரத நாட்களில் இன்னைக்கு 36 முறை நம்ம உட்கார்ந்து சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் கடினமான காரியம்தான். அதற்காக தான் நமக்கு எளிமையான ஒரு மந்திர வழிபாட்டு மூலமாக நமக்கு நம்முடைய ஆன்றோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை நீங்கள் இன்னைக்கு மறக்காமல் சொல்லணும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். கந்தசஷ்டி நாளான சூரசம்ஹார நாள் அன்னைக்கு இன்னைக்கு வந்து கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஒரு புண்ணிய பலன்கள், நம்ம நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்குங்க. நமக்கு இந்த பாடலே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீர் அணிய. அதாவது யார் ஒருத்தங்க கந்தசஷ்டி கவசத்தை நம்ம நெத்தியில் திருநீறு அணிஞ்சிட்டு இந்த ஒரு இதை வந்து 36 முறை நீங்கள் வந்து வீட்டில் பாராயணம் பண்ணுறீங்க, கோவிலில் பாராயணம் பண்ணுறீங்கன்னா வேண்டியது அனைத்துமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து உண்மையான பக்தியோடு பாடி மனமுருக வேண்டினா முருகனை ஏதாவது ஒரு வடிவத்தில் ரூபத்தில் நம்மை தேடி வருவாருங்கிற ஒரு ஐதீகம். இந்த அற்புதங்கள் பாம்பன் சுவாமிகள் உட்பட பல முருகனுடைய அடியாளர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அப்படிப்பட்ட முருகனுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கும் அவருடைய தரிசனத்தை நமக்கு வந்து நம்ம பார்க்கறதுக்கு இன்றைய நாளில் 36 முறை கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ண விசேஷம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் குடும்ப சூழல், வேலைக்கு போகிறது, அப்படி நிறைய பேருக்கு எல்லாருக்குமே இப்படி உட்காந்து சொல்வதுங்கிறது சாத்தியம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது.
ஆனால் அதற்கான ஒரு அற்புதமான ஒரு மந்திர வரிகள் இந்த 6 வரி மந்திரத்தை நம்ம 6 முறை சொன்னாலே போதும், கந்தசஷ்டி கவசத்தை 36 முறை சொன்ன பலனை நிச்சயம் கிடைக்கலாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் சரஹணபவ ரஹணபவச ஹனபவசர நபவ சரஹ பவசரஹன வசரஹனப. இந்த 6 வரியுமே அட்சரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த 6 வரியுமே கந்தசஷ்டி கவசத்தில் நமக்கு வரும். அதாவது சரவண பவங்கிற அந்த 6 எழுத்து மந்திர ஷடாட்சர மந்திரத்தை ஒவ்வொரு எழுத்தாக முன்னுக்கு பின்ன அப்படி மாற்றி மாற்றி போட்டு 6 முறை நம்ம சொல்கிறப்ப இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிடலாம். ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் தரும். சரஹண பவ அப்படின்னா எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வசமாகும். ரஹண பவச நமக்கு செல்வங்கள் பெருகும். ஹனபவசர நோய்கள் எல்லாமே தீரும். நபவசரக எதிரிகளை வெல்லலாம். பவசரஹன அனைவருமே விரும்புவர். வசரஹனப தீமைகள் எல்லாமே செயலிழக்கும். இந்த 6 வரிகளையுமே நம்ம தினமும் சொல்லி வந்தால் நமக்கு 36 முறை கந்தசஷ்டி கவசம் சொன்னதற்கு பலன். ஆனால் இன்னைக்கு சூரசம்ஹாரம் அன்னைக்கு கந்தசஷ்டத்துடைய விரதத்துடைய மிக முக்கியமான 6வது நாளான சஷ்டி நாள் அன்னைக்கு நம்ம சொல்லி இப்படி வழிபடுறப்ப நமக்கு மிக மிக உன்னதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி இந்த மந்திரத்தை சொல்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமான பலன்கள் கொடுக்கும். நம்ம யாருக்காச்சும் அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுறப்ப அவங்க இதை படித்தாங்கன்னா அந்த புண்ணிய பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கு தாங்க வரும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.